Welcome to Kundavai channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் குக்கரை வச்சுருக்கேன். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிடுறேன். பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழம், 2 பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இதை வதக்கிட்டு நம்ம தண்ணி குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. பட்டை கிராம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் வெங்காயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க இதை. அப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணா நாட்டுக்கோழி குழம்பு மசாலா தாங்க சேர்க்க போகிறேன். இதில் வந்து பாதி மசாலா சேர்க்க போகிறாங்க. இதில் நான் வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கல, இது மட்டும் தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த நாட்டுக்கோழியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதில் வந்து பாதி மசாலா தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். உப்பு வந்து நல்லா சூப்பராக கரெக்டாக இருக்குங்க உப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். நல்லா அதில் வந்து நல்லா தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா கொதிச்சோன்னா குக்கரை மூடிடலாம். குக்கர் வந்து மூடிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம கறி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். கறி நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவை நான் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஒரு 5 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. மசாலா கூட கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, மசாலா சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கூட வந்து பார்த்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதை சாத்தில் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நாளைக்கு கிளம்புற பார்த்திங்கன்னா தோசை ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக குழம்பு வந்து மிச்சமாகும், நிறையவே இருக்குது குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.